Sindhu Bhairavi new promo. Siva வந்து கோவப்பட்டு இனிமேல் இவனை இந்த வீட்டில் விட்டு வச்சா தப்பு அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மகா சப்போர்ட்டுக்கு வரவும், அம்மா உங்களை நல்லா வந்து மாத்தினதே வந்து இவன் தான் அம்மா, நல்லா இருந்த உங்களையும் இந்த அளவுக்கு மாத்திட்டான், எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரியம்மாவுடைய சொத்தவே வந்து நீங்க எழுதி வாங்கணும் தானே நினைச்சுவங்க அப்படின்னுவாங்க. அப்ப அன்னபூரணி ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. என்னப்பா சொல்லிட்டு இருக்கா அப்படின்னுவாங்க. ஆமா பெரியம்மா, சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனா சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடுச்சுன்றாங்க. இங்க என்னென்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா, அம்மா மாமாவுடைய பேச்சை கேட்டுட்டு தேவையில்லாத வேலைகள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு நடந்த எல்லா விஷயங்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனே பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியாம உங்ககிட்ட இருக்கிற சொத்து எல்லாம் அவங்களுடைய பேருக்கு மாத்திக்கணும் அப்படின்ட்டு நிறையவே பிளான் வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு எல்லா விஷயங்களுமே சொல்றாங்க. கேட்ட உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க அன்னபூரணி. அன்னபூரணி மகா கிட்ட, நான் உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சேன், ஆனா என்னோட நம்பிக்கையை இப்படி சுக்குநூறா நீ உடைச்சிட்டியா அப்படின்ட்டு ரொம்ப எமோஷனலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லை, இப்படியெல்லாம் பண்ணிட்டியா அப்படின்ட்டு அன்னபூரணி ரொம்ப கோவப்பட்டு மகா கிட்ட சண்டை போடுறாங்க. இல்லை நான் சொல்றதை கேளுங்கக்கா, போதும் நிப்பாட்டு மகா, உன் மேல நான் எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சு தெரியுமா, ஆனா இப்படி பண்ணிட்டியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே அந்த இடத்துல மகாவை அசிங்கப்படுத்தி இந்த வீட்டுல இருக்கக்கூடாதுன்ட்டு மகாவை வீட்டை விட்டு துரத்துறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல இது கனவா நிஜமா அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.